நாம் தமிழர் கட்சியின் கூட்டணி இல்லாமல் பணம் கொடுக்காமல் களத்தில் நேர்மையாக நின்றுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் annamalai பாராட்டியுள்ளார். tamilnadu டில் நடந்த லோக்சபா வாக்கு எண்ணிக்கை முடிவில் திமுக கூட்டணி முப்பது தொகுதிகளிலும் வென்றுள்ளது. ஆனால் இந்த லோக்சபா தேர்தலில் பாஜக வேட்பாளர்கள் பல்வேறு தொகுதிகளிலும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளன. அதேபோல் நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. tamilnadu டில் பாஜகவின் வாக்கு சதவீதம் பதினான்காக உயர்ந்துள்ளது. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி மற்றும் பாஜக ஆகிய இரு தரப்பின் வாக்கு சதவீதமும் இருபத்தி இரண்டு சதவீதமாக உள்ளது. தேர்தலுக்கு பின் பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி தலைவர்களிடையே சில வார்த்தை மோதல்கள் இருந்தன. இது குறித்து பாஜக தலைவர் annamalai விளக்கம் கொடுத்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த annamalai பேசும்போது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக வாங்கிய வாக்குகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திமுக வாங்கிய வாக்குகளுக்கும் ஆறு சதவீதம் வித்தியாசம் உள்ளது. அந்த ஆறு சதவீத வாக்குகளை பாஜக பெற்றுள்ளதாக பார்க்கிறோம். அதேபோல் நாம் தமிழர் கட்சியை பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அரசியல் சித்தாந்த ரீதியாக எங்களுக்கும் அவர்களுக்கும் கடுமையான வாக்குவாதம் நடந்தாலும் இந்த களத்தில் நேர்மையாக பணம் கொடுக்காமல் நின்றுள்ளார்கள். நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தி அடிப்படை கட்டமைப்பு இல்லாமல் தேர்தலை போட்டியிடுகிறார்கள். கூட்டணி இல்லாததோடு புதிய சின்னத்தில் நின்று வாக்குகளை வென்றுள்ளார்கள். நாம் தமிழர் கட்சியின் மூலமாக ஒரு செய்தி சொல்ல வேண்டியுள்ளது. திராவிட அரசியலிலிருந்து தமிழர்கள் வெளியே வர தொடங்கியுள்ளனர் என்பதுதான் அந்த கட்சியின் செய்தி. அவர்கள் களத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பதை நானும் நேரில் பார்த்தேன். மக்களிடையே அவர்களும் தங்களின் சித்தாந்தத்தை முன்வைக்கின்றார்கள். என்னையும் seemaN அண்ணனையும் ஒப்பிட வேண்டாம். நாங்கள் அதிக வாக்குகள் வாங்கிவிட்டோம். seemaN அண்ணன் நாம் தமிழர் கட்சியை கலைப்பாரா என்று கேட்க மாட்டேன். seemaN அண்ணன் அவர்களின் பாதையில் பயணிக்கிறார். அரசியலில் நேர்மையாக நிற்பதை பாராட்ட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இத நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டுக்கிட்டு.